யாழ்ப்பாணம் புங்குடுதீவு முதலாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் Canada மிசிசாகாவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த V M Thambiaiyah Maheswary அவர்கள் இருபத்தி மூன்று பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான தம்பாப்பிள்ளை ராசம்மா தம்பதிகளின் மூத்த புதல்வியும், காலம் சென்றவர்களான வைமுருகேசு இளைய பிள்ளை தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற தம்பியையா அவர்களின் அன்பு மனைவியும், ரஞ்சனா, லோகநாயகி, நவீனராஜா, கருணாநிதி, மகாலட்சுமி, முருகதாஸ் ஆகியோரின் அருமை தாயாரும், பரமேஸ்வரி, கனகம்மா, தவமணி, காலம் சென்றவர்களான ரஞ்சனா, பாலசுப்ரமணியம், மோகனராணி மற்றும் கனகலிங்கம் ஆகியோரது அன்பு சகோதரியும், சேனாதிராஜா, நடேச பிள்ளை, காலம் சென்ற நாகசோதி மற்றும் அருள்மொழி, சோம சச்சிதானந்தன், சுதர்சினி ஆகியோரின் அன்பு மாமியும், காலம் சென்றவர்களான வைத்திலிங்கம், கனகலிங்கம், பொன்னுத்துரை மற்றும் மஞ்சுளகுமாரி, சண்முகராஜா, கலாநிதி, காலம் சென்றவர்களான பொன்னையா, தில்லையம்பலம், கனகம்மா, சின்னத்துரை மற்றும் இளைய தம்பி, காலம் சென்ற செல்லையா மற்றும் அருணம்மா ஆகியோரின் அன்பு மைத்துனியும், காலம் சென்ற தெய்வானை பிள்ளை மற்றும் கமலேஸ்வரி, காலம் சென்றவர்களான விஸ்வலிங்கம், பூரணம், பத்மலோசனி மற்றும் நவராணி, காலம் சென்ற ராசுதுரை ஆகியோரின் உடன்பிறவா சகோதரியும், திலக்சனா மயூரன், கவிரதி சரோஜன், வினோதினி சஜீவன், கமல்ராஜ், நிரூபன், அனுசன், லக்ஷியா, வெல்சியா, ஷாலினி, கவாஸ்கர் யுவானி, கபிஸ்கர் டர்ஷிகா, லமினா, ரிஷ்மியா, மிசா ஆகியோரின் அன்பு பேத்தியும், விதுசனா, நஸ்விகா, ரியானா, மிலான் ஆகியோரின் பாசமிகு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.